E twenty petrol போடலாமா? கார்பரேட்டரில் பிரச்சனை வருமா? என்ன செய்யலாம்? பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் நம்ம ethanol petrol E twenty petrol போடுறதால வரக்கூடிய பிரச்சனைகளை பேச போகிறோம். முன்னாடியெல்லாம் பார்த்தா ஒரு இரண்டு வருடங்கள் அல்லது மூன்று வருடங்கள் வரைக்கும் கூட ஒரு carburetor வந்து நல்லா ஓடும். ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டியில் பெட்ரோல் ஆயில் போட்டு ஓட்டுற வண்டி வந்து வேறு, ஆயில் போடாமல் ஓட்டக்கூடிய பைக்கு ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின் பைக்கில் பார்த்தீங்கன்னா carburetor அடைப்புங்கிறது அடிக்கடி வராது. இப்போ இந்த எத்தனால் பெட்ரோல் வந்ததுக்கப்புறம் பார்த்தா உள்ளே வந்து பாசி மாதிரி படிகிறது, வெள்ளை கலரில் வந்து பூத்து போகிறது, இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வருது. இது தொடர்பாக நமது வலைத்தள நண்பர் திரு விருதாச்சலம் முகமது கவுஸ் அவர்கள் ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்காரு. அதை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறாரு. அதை நான் உங்களுக்காக சேர்த்து இந்த வீடியோ கூட பதிவு பண்ணுறேன். தொடர்ந்து பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் வந்து கவுஸ். பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து காலையிலே வந்து startingtrouble அப்படின்னு வந்தது. என்ன காரணமாக நான் இந்த வீடியோ போடுறேன்னா, இது வந்து நம்ம மெக்கானிக் மட்டும் இல்லை, நம்மள்ட்ட வரக்கூடிய அந்த கஸ்டமர்களுக்காகவும் இந்த பதிவு. நிறைய நண்பர்கள் வந்து கஸ்டமர்ஸ் வந்து நம்மள்ட்ட சொல்லக்கூடிய பதிவுகள், காலை நேரத்தில் ஸ்டார்ட்டே ஆகலை, ரொம்ப சிரமப்படுத்துது வண்டி நம்மளை, நீங்கள் என்ன சர்வீஸ் பண்ணி கொடுத்தீங்க, நாலு நாளில் ஓடுது, அஞ்சாறு நாள் இந்த மாதிரி காலை நேரத்தில் உதவ வாங்குது அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிதலுக்காகவும் நம்ம நண்பர்கள் இதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் இந்த பதிவு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக carburetor ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் ஃபங்கஸ் இருக்கும். இது எல்லாமே எத்தனாலில் வரக்கூடிய அந்த ஃபங்கஸ் தான். இது பார்த்தீங்கன்னா இது வந்து காலை நேரத்தில் இந்த ஃபங்கஸால் தான் இந்த காலை நேரத்தில் startingtrouble. அதே மாதிரி கம்ப்ரெஷன் லாஸ் ஆகிறது, டேங்க் வந்து சீக்கிரம் துரு பிடிக்கிறது, அதே மாதிரி அடிக்கடி carburetor black ஆகிறது, அதே மாதிரி மைலேஜ்லேயும் ட்ராப் ஆகுதுன்னு நண்பர் நிறைய பேர் சொல்கிறாங்க. இது வந்து அடிக்கடி carburetor மாத்திர கண்டிஷன். இப்போ அதிகப்படியான மெக்கானிக் எல்லாமே பார்த்திங்கன்னா புது carburetor மாட்டிகிட்டே இருக்காங்க. பழைய carburetor வந்து நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே செட் ஆகலை அப்படின்னு. உண்மை என்னென்னா இந்த E twenty petrol போடுறதுனால தான். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இந்த carburetor cleaner வச்சு க்ளீன் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும் நல்லாவே. இப்போ இது இந்த மாதிரி carburetor cleaner வச்சா மட்டும்தான் அந்த ரஸ்ட்டு ஓரளவு ரிமூவ் ஆகுது. நம்ம மறுபடியும் பெட்ரோல்லே க்ளீன் பண்ணும்போது அது வந்து ரஸ்ட்டு ரிமூவ் ஆகிறதில்ல, ஃபால்ட் அடிக்கடி வந்துட்டு தான் இருக்குது. இது வந்து புரிதலுக்காக பெட்ரோல் வந்து நம்ம அதிக E twenty பெட்ரோலில் கலக்கக்கூடிய இருபது பர்சன்ட் எத்தனாலால் வரக்கூடியது இது. இது வந்து மெக்கானிக்கலுடைய ப்ராப்ளமோ இல்லை ஒரு கஸ்டமர் ஓட்டுறதுனாலையெல்லாம் இல்லை, இது வந்து பெட்ரோல் பங்க்கில் வந்து வரக்கூடிய ந நடக்கக்கூடியது. அதே மாதிரி கால சூழ்நிலைகள், காலைல அந்த இப்போ வரக்கூடிய பனி, இந்த மாதிரி விஷயமும் மாறு டென்சிட்டியுடைய மாறுதல்களும் இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இதை வந்து புரிஞ்சிக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கான கார்பரேட்டர்லாம் மாடலில் வருது, E twenty கார்பரேட்டர்னே இப்போ வருது. அதே மாதிரி இ டுவெண்ட்டிக்கான கிட்டு வருது. இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு தீர்வு வந்து இப்போ இனிமேல் அது மாதிரி தான் வரப்போகுது.
இதற்கு தீர்வு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ் ஃபோர் வாகனங்கள், அந்த சென்சார் வண்டிகளுக்கு முன்பு வரக்கூடிய வாகனங்கள் வரைக்கும் முடிந்த அளவு சாதா பெட்ரோல் போடுங்க. அப்படி e twenty petrol தான் கிடைக்கிது உங்களுக்கு அப்படின்னா பெட்ரோல் டேங்கில் போட்டு ஒரு வாரம் பத்து நாள்லாம் வண்டியை நிறுத்தி வைக்காதீங்க. டேங்கில் இருக்கக்கூடிய பெட்ரோலை ஓட்டிடுங்க. சென்சார் வண்டிகளில் இரண்டு லிட்டர் மினிமம் இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ முடிந்த அளவு வாகனங்களை லாங் ஸ்டோரேஜ் நிறுத்தி வைக்காதீங்க. ஒருவேளை நிறுத்தி வைக்கக்கூடிய நிர்பந்தம் வந்துச்சுன்னா அந்த டேங்கில் இருக்கக்கூடிய பெட்ரோலை எடுத்துட்டு நிறுத்தி வச்சுட்டு போங்க. இதுதான் அதற்கான தீர்வாக இருக்கும். அதே போல் இ டுவெண்ட்டிக்கான carburetor இந்த கிட்டெல்லாம் வருது. அதெல்லாம் இன்னும் போக போக நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நன்றி.
நன்றி, வணக்கம்.